ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம திருச்சி ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு போயிட்டுருக்குறோம். உலகிலேயே மிகப்பெரிய ஹிந்து கோவில் எதுனா அது நம்ம திருச்சி ஸ்ரீரங்கம் கோவில் தாங்க. இங்கே மூலவர் அரங்கநாதராகவும் உற்சவர் அழகிய மணவாளனாகவும் நம்மளுக்கு காட்சி கொடுக்குறாங்க. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் முதன்மையான திவ்ய தேசம் நம்ம திருச்சி ஸ்ரீரங்கம் டெம்பிள் தாங்க. vaikunda aekadhasi நாட்களில் இங்கே paramapatha vasal திறந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லை, வைகுண்ட ஏகாதசி நாட்களில் மட்டும் நம்மளுக்கு இங்கே இருக்கிற மூலவர் வந்து முத்தங்கி சேவையில் நம்மளுக்கு காட்சி கொடுப்பாரு. அதாவது முத்துக்களால் ஆன ஆடையில் அலங்கரித்து நம்மளுக்கு காட்சி கொடுப்பாங்க. அந்த வைகுண்ட ஏகாதசி நாட்களில் மட்டும்தான் முத்துக்களால் ஆன ஆடையில் நம்மளுக்கு காட்சி கொடுப்பாரு. இப்போ நம்ம இங்கே பார்த்துட்டு இருக்கிறது ராஜகோபுரங்க. நிறைய சிற்ப வேலைப்பாடுகளோடு இது அமைஞ்சிருக்குது. இருநூத்தி முப்பத்தி ஆறு அடியில் இதை வந்து செ கட்டியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இருபத்தி ஓரு கோபுரங்களை இந்த கோவில் உள்ளடக்கியதாக இருக்குது. இந்த கோபுரம் வந்து ஸ்ரீ ரங்கா கோபுரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆயிரங்கால் மண்டபம் ஒன்று இந்த கோவிலுக்குள்ள அமைஞ்சிருக்குதுங்க. நிறைய தூண்களோடு சிற்ப வேலைப்பாடுகள் கூடிய தூண்களோடு இந்த கோவில் அமைஞ்சிருக்குது. ஆக்சுவலாக இங்கே கோயிலுக்குள்ளே வந்து வீடியோ எடுக்க முடியல. நாங்கள் போனது வைகுண்ட ஏகாதசி முடியறதுக்கு முதல் நாள். சரியான கூட்டம். அஞ்சு மணி நேரம் க்யூவில் நின்று தான் வந்து சாமியை பார்க்க முடிஞ்சது. இப்போ சாமியை பார்த்துட்டு வெளியில் வந்து இது வந்து பிரசாதம் கொடுக்குற இடங்க. நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள்லையும் இங்கே மட்டும்தான் தேங்காய் துருவலை மட்டும் நெய்வேத்தியத்துக்கு பயன்படுத்துவாங்க. தேங்காய் உடைக்க மாட்டாங்க. தேங்காய் உடைச்சா பெருமாள் துயில் கலைந்து விடும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அந்த இன்றளவும் அது நடைமுறையில் இருக்குதுங்க. ஆக்சுவலாக நாங்கள் எல்லாம் சேவையும் முடிச்சுட்டு இப்போ நாங்கள் கிளம்பிட்டோம். நைட்டு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.